Hi friends, Kumari Properties புதிய ஒரு விற்பனை பதிவு. ஒரு 53 சென்ட் லேண்ட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா லோ ப்ரைஸில் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 அடி பாத வசதியோட நமக்கு இந்த லேண்டு இருக்குதுங்க. சூப்பரான ஒரு லேண்டு. அதுவும் செம்மண் பூமிங்க. நல்ல ஒரு பாத வசதியோடு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்தமே ஒரு சென்ட்டுக்கு வந்துட்டு 1 லட்ச ரூபா வச்சு தாங்க கேட்குறாங்க. 1 லட்சம் மட்டும். இது வந்து லேண்டு நமக்கு ஏரியா வந்து மொத்தம் 53 சென்ட்டுங்க. ஃபுல்லுமே வந்து செம்மண் பூமி தான். நல்ல ப்ரைஸில் ஒரு லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த லேண்டு நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் டு கருங்கல் ரோடுங்க. செம்பன்விளை பக்கத்தில் கூட்டாமாவு என்ற இடத்துல தான் நமக்கு இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குது. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா மட்டும்தாங்க கேட்குறாங்க. ஃபைனலாட்டு 1 லட்சம் மட்டும்தான். இதை வாங்கன்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுக்கலாங்க. இது ரேட்டு வந்துட்டு ஃபைனலாக 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. அருமையான ஒரு லேண்டு தாங்க. 12 அடி பாத வசதியோடு நமக்கு இந்த ப்ரைஸில் இப்போது லேண்டு இல்லை. சூப்பரான ஒரு செம்மண் லேண்டுங்க. பிஸ்னஸ் பர்பஸுக்கு ஏற்ற நல்ல ஒரு லேண்டு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா லேண்டு வந்து உயர்ந்த கண்டம். வாங்கன்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லேண்டு தாங்க. மொத்தம் 53 சென்ட். Thank you for வாட்சிங்.